Good evening students. இன்னைக்கு 8th மேக்ஸ்ல நம்ம தேர்ட் லெசன் நியூ லெசன் பார்க்க போறோம். Last class second lesson complete பண்ணிட்டோம். ஸோ மூன்றாவது பாடம் இயற்கணிதம் அல்ஜீப்ரா அப்படிங்கிற பாடம் பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பிரான்ஸ் நாட்டை ஆண்ட மன்னரை பத்தி ஒரு கதை சொல்றேன். சரிங்களா? அந்த மன்னருடைய பெயர் உங்களுக்கு யாராலையாவது கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லுங்க. இந்த பிரான்ஸ் மன்னர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் படையில ஒரு சிப்பாயா வந்து வேலை பார்க்கிறாரு. ஸோ ஒரு ஒன்ஸ் அப்பான டைம் போர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிற டயத்துல இவர் என்ன பண்றாருன்னா, அடுத்த இதுக்காக அவர் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து ரீட் பண்றாரு. இப்போ அதுல இருந்து அந்த கூட்டத்துல ஒரு பெண்மணி வந்து இவரை பார்த்து, ஏன் எல்லாரும் ஓய்வு எடுக்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நீங்க மட்டும் வந்து ஏன் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு இந்த போர்ப்படையில ஒரு சிப்பாயா வேலைக்கு இருக்கேன். ஒரு நாளைக்கு இந்த போர்ப்படையினுடைய தலைவனா மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. அதற்காக நான் முயற்சி பண்றேன். அதுக்காக தான் நான் வந்து ஓய்வு எடுக்காம படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் போறாங்க. ஆனா அந்த முயற்சி செய்து அவர் வந்து அந்த போர்ப்படையினுடைய தலைவனாக மட்டுமல்லாமல் அந்த பிரான்ஸ் நாட்டையே ஆண்ட ஒரு மன்னனாகவும் மாறினார். காரணம், அவருடைய விடாமுயற்சி மற்றும் கற்றல் திறன் அனைத்தையும் வைத்து அவர் பின்னாளில் ஒரு நாட்டை ஆளக்கூடிய அவர் ஆசைப்பட்டது வந்து இந்த போர்ப்படையினுடைய தலைவனாகவாவது ஆக வேண்டும். திங்க் பண்ணி பாத்தீங்கன்னாவே அந்த நாட்டை ஆண்ட மன்னர்.
தான் ஒரு போர்ப்படை தலைவனாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஆனால் ஒரு நாட்டையே ஆண்ட மன்னனாக மாறினார். அவர்தான் மாவீரர் நெப்போலியன். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இயற்கணிதம், அல்ஜீப்ரா. ஸோ அல்ஜீப்ரால ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன? இயற்கணித கோவைகளின் பெருக்கல். ஸோ இயற்கணிதம்னா என்னன்னு நீங்க வந்து ஆறாம் கிளாஸ்ல இருந்து பார்க்க ஆரம்பிச்சு ஆறுல அஞ்சுல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ நார்மலா உடைய அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதே வந்து கோவைகள் அப்படின்னா என்ன? எக்ஸ், ஒய், ஜெட், ஏ, அதாவது இந்த ஆப்ஸோட தொடர்புடைய ஒரு எண்களை கூட்டுவது, பெருக்குவது, கழிப்பது, வகுப்பது, இதைத்தான் என்ன சொல்றோம்? கோவைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த கோவைகளுக்கு வந்து வகைகள் இருக்கு. அதாவது ஓருறுப்பு கோவை, ஈருறுப்பு கோவை, மூவுறுப்பு கோவை, பல்லுறுப்பு கோவை, பாலினாமியல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு பேசிக்கா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். X to the power n into x to the power என்னன்னு இருந்தா அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டுவோம். இது வந்து நமக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னொன்னு, plus into plus is equal to plus, minus into minus is equal to plus. ஒத்த குறிகளாக இருந்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய விடையானது பிளஸ்ஸாக இருக்கும். அதாவது இரண்டு குறியீடும் ஒத்த குறியீடாக இருந்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய விடையும் நம்ம என்ன குறியீடு போடுவோம்? பிளஸ். மாறுபட்ட குறிகளாக இருந்தால் plus into minus is equal to minus, minus into plus is equal to minus. இதுல பெரிய எண்ணினுடைய குறி எதுவோ அதுதான் வந்து நம்ம வந்து கூட்டல் கழித்தல் அதுல போடுவோம். பெருக்கல்ல வந்து மாறுபட்ட குறியீடுகளாக இருந்தால், ஒத்த குறியீடுகளாக இருந்தால். ஓகேவா? சோ மாறுபட்ட குறியீட்டிற்கும் ஒத்த குறியீட்டிற்கும் வித்தியாசம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஓர் உறுப்பு கோவைகளின் பெருக்கல், அப்புறம் ஈருறுப்பு கோவைகளின் பெருக்கல், இது ரெண்டு தான் நமக்கு கான்செப்ட். சரிங்களா? இதுல இந்த இயற்கணித கோவைகளின் பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி 3.1க்கான கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓருறுப்பு கோவைகளின் பெருக்கல். ஓருறுப்பு கோவைகளின் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஓருறுப்பு கோவைகளின் பெருக்கல் அப்படின்னா, இப்போ for example 3x squared into 5 ஓருறுப்பு கோவை, இதை வந்து டைரக்டா மல்டிப்ளை பண்ணுவோம். ஈருறுப்பு கோவைகளின் பெருக்கல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா x plus y into a plus இதை வந்து பெருக்குவோம். ஸோ இந்த மாதிரி ஈருறுப்பு கோவைகளின் பெருக்கல், ஓருறுப்பு கோவைகளின் பெருக்கல் மட்டும்தான் இந்த டாப்ல எக்ஸசைஸோட கான்செப்ட். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு குட்டி சிமுலேஷன் காட்டுறேன் பாருங்க. இதை நான் வந்து உங்களுக்கு சிமுலேஷன்ல எப்படி காட்டுறேன்னா அனிமேஷன் மாதிரி இருக்கும் இது பாத்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ இங்க ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஈருறுப்பு கோவைகளின் பெருக்கல் 4y power 5 into xy power cube. So இங்க வந்து எப்படி இருக்கு, 4 yயின் அடுக்கு 5 x yயின் அடுக்கு, ஒரு yயின் அடுக்கு 3 ஒன்னு இன்னொன்னுல வந்து 4 yயின் அடுக்கு 5 இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்ணிருக்காங்க, 4 times of y to the power 5, இங்க 1 times of y to the power 3. இப்ப நான் வந்து இதை வந்து மூவ் பண்றேன். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. இந்த y to the power x y to the power 8, அதாவது y அடுக்கு ரெண்டுமே வந்து அடிமானம் சமம்ங்கிறதுனால பவரை என்ன பண்ணிட்டாங்க, ஆட் பண்ணிட்டாங்க. So y to the power 8 4 into x into y to the power 8 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. இப்ப இது எப்படி மல்டிப்ளை தனித்த உறுப்புகளாக உள்ளன. இங்கேயும் y இருக்கு, இங்கேயும் y இருக்கு, இங்க பவர் 5 இருக்கு, இங்க பவர் 3 இருக்கு. ஸோ பவர்ஸை ஆட் பண்ணிட்டாங்க. ஈக்குவலா இருக்கக்கூடிய கோவைகள், ஈக்குவலா இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஷன்ல வந்து பவர்ஸை ஆட் பண்ணிட்டாங்க. அடுத்து இருக்கக்கூடிய எண்களை பெருக்கிட்டாங்க. பெருக்கிட்டு உங்களுக்கு ஆன்சர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ 5z to the power 4 2xy, இங்க எதுவுமே காமன் கிடையாது. இங்க எப்படி மல்டிப்ளை பண்றாங்க பாருங்க. 5 into 2 10, 10 x y 1 time z to the power 4. So numbers தனியா, அதுக்கப்புறம் வந்து இந்த கோவைகள் தனியா வந்து பெருக்கி ஆன்சர் கொண்டு வராங்க. இன்னொரு நம்பர் பாருங்க, இங்க x y power 5, இங்க வந்து 3x y power 5. அப்ப இங்க வந்து x y power 5 3 times பிரிச்சிருக்காங்க.
இங்க 1 டைம் தான் பிரிச்சிருக்காங்க. அப்ப இது என்ன ஆகும்? எக்ஸ் ஒய் பவர் 5 அப்படிங்கிறது வந்து ஒய் பவர் 10 ஆக மாறும். இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, இங்க ஒரு எக்ஸ் இருக்கு, அது எக்ஸ் பவர் 2ஆக மாறும். அப்புறம் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய 3ஐ தனித்த உறுப்பாக போடுவோம். வேற ஒரு நம்பர் பார்க்கலாம். இங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுவும் வந்து காமன் இருக்கா? எக்ஸ் மட்டும் காமன் இருக்கு. ஸோ அங்க எக்ஸ் ஒய் பவர் 4, இங்க எக்ஸ் இசட் பவர் 4. அப்ப எக்ஸ் வந்து அடுக்கு 2ஆக மாறிடும். 3 இன்டூ 1 3, எக்ஸின் அடுக்கு 2ஆக மாறிவிடும். y power 4 z power 4 தனித்த உறுப்புகளாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த எக்ஸசைஸோடைய கான்செப்ட், பல்லுறுப்பு கோவைகளை பெருக்குவது. சரிங்களா? சாரி, ஓருறுப்பு கோவை அல்லது இருறுப்பு கோவையை பெருக்குவது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு சிமுலேஷன்லயே உங்களுக்கு ஆன்சர்ஸ் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். கரெக்டா? ஸோ எப்படி பல்லுறுப்பு கோவைகளை பெருக்கி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்க பாக்குறீங்க. இன்னொரு நம்பர் கூட பாருங்க. 2y z square 2xy square. இதுல வந்து 2 2 காமன், ஒய்யும் காமனா இருக்கு, இசட் வந்து காமனா இல்ல, எக்ஸும் காமனா இல்ல. 4x y cube z square. புரிஞ்சுதா? ஸோ இங்க வந்து x minus 9 is equal to இருக்காங்க. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த -9 ஆனது ஆப்போசிட் சைட்ல போகும்போது +9ஆக மாறிவிடும். எக்ஸை ஒரு சைடு வச்சுட்டு நம்பர்ஸ் எல்லாம் இன்னொரு சைடு கொண்டு போயிடுவீங்க. அப்ப என்னாச்சு? 15 கூட்டல் 9 24? ஸோ செக் பண்ணுங்க. எக்ஸினுடைய மதிப்பு 24 அப்படின்னு வந்துதா? ஸோ அடுத்தது பாருங்க, x plus 2 is equal to 21. இங்க இருக்கக்கூடிய பிளஸ் 2 ஆனது ஆப்போசிட் சைட் போகும்போது -2ஆ மாறிடும். 21ல 2 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 19. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 19? 10x is equal to 11. X is equal to 11 divided by 10. 11 by 10. கரெக்டா? இல்லைன்னா டெசிமல் ஆன்சர் சொல்லும். So same like that problems தான் இந்த எக்ஸசைஸ்ல நீங்க பார்க்க போறீங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சிமுலேஷன் காமிச்சதும் ரெண்டாவது சிமுலேஷன் காமிச்சதும் இந்த டைப் ஆஃப் சம்ஸ் தான் நம்ம இந்த 3.1 எக்ஸசைஸ்ல பார்க்க போறோம். ஸோ கான்செப்ட் கிளியரா? இப்போ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா 3.1க்கு?
ஸோ இதுதான் உங்களுக்கு பெருக்கல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம இங்க பார்க்குறீங்களா? இந்த பாக்ஸ் தான் நம்ம இப்ப சிமுலேஷன்ல பார்த்தோம், கட்டக முறையில் பெருக்குக அப்படிங்கிறது. ஸோ இங்க வந்து இரண்டாவது கணக்குல இருந்து எல்லாமே பெருக்கல் பலனை காண்க அல்லது விரிவாக்குக, இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் சம்ல இருந்து நம்ம பார்க்கலாம். Find the product of the terms. 3.1 exercise minus 2mn comma 2m squared comma minus 3mn இதான் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இதை எப்படி மல்டிப்ளை பண்ண போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம். Minus 2mn into 2 squared m squared into minus 3mn. ஓகேவா? சரி, இப்போ minus 2mn into 4m squared into minus 3mn. இங்க மைனஸ் பிளஸ் மைனஸ், ஓகேவா? So minus into minus plus, plus into plus plus. So sign வந்து பிளஸ் ஆயிடும். 2 இன்டூ 4 இன்டூ, இல்ல சைனுக்கு கூட நான் ஒரு பிராக்கெட் ஃபர்ஸ்ட் போட்டுடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு சம்முக்கு போட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். 2 இன்டூ 4 இன்டூ 3. எம் எல்லாம் தனியா பிரிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டேர்ம்ல எம் இருக்கு, செகண்ட் டேர்ம்ல எம் ஸ்கொயர்டு இருக்கு, தேர்ட் டேர்ம்ல எம் இருக்கு. என்ன தனியா பிரிக்கிறேன். செகண்ட் டேர்ம்ல என் கிடையாது. Minus into plus minus, minus into minus plus, plus 4 2 8, 8 3 24, m power 2, m power 1, m power 1, அப்ப m power 4 இல்லையா? n power 2. Base சேமா இருந்தா பவர்ஸ் என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ கிளியர் ஆயிடுச்சா உங்களுக்கு? சிமுலேஷன்ல பார்த்ததும் இங்க உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணதும் இந்த கான்செப்ட் கிளியர் ஆயிடுச்சா? Is it clear? Okay. அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி புக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோமா?
L is equal to 4pq squared, B is equal to minus 3p squared q, H is equal to 2p cube q cube. Then find the value of L into B into H. L is equal to 4 PQ squared, B is equal to minus 3p squared q, H is equal to 2p cube q cube. L into B into H equal to 4pq squared into minus 3p squared q into 2p cube q cube. சரியா? சரி, இப்போ சைன் தனியா, நம்பர் தனியா, P தனியா, Q தனியா ஸ்பிளிட் பண்ண போறேன். Plus into minus into plus. ஓகேவா? நம்பர்ஸ் வந்து 3 into 2. P value first டேர்ம்ல ஒரு P இருக்கு, ரெண்டாவது டேர்ம்ல P square, மூணாவது டேர்ம்ல P cube. Q value first term square, ரெண்டாவது டேர்ம்ல Q, மூணாவது டேர்ம்ல Q cube. So minus into plus into minus minus, minus into plus minus. 4 3 12, 12 2 24. P 3 2 1. அப்போ 3 2 5 1 6. P power 6, 3 1 4, 4 2 6. Q power 6, P power 6 and Q power 6. ஓகேவா? ஸோ இப்போ இதனுடைய ஆன்சர் புரிஞ்சுதா? என்ன? L into B into H கேட்டிருந்தாங்களா? Find the value of L into B into H. கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளவுதான். அடுத்தது எக்ஸ்பேண்ட், விரிவாக்குக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ விரிவாக்குக என்ன கொடுத்திருக்காங்க? சம் பார்க்கலாமா? ஸோ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. Because next year, அதுக்கு நெக்ஸ்ட் இயர் 9th and 10thலாம் இந்த கான்செப்ட் நிறைய இருக்கு நமக்கு. அல்ஜீப்ரா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். எக்ஸ்பேண்ட் நாலாவது கணக்கு, மூணு இல்ல நாலாவது கணக்கு, அதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன். இப்போ இந்த 5x into 2y minus 3ன்னு இருக்கு.
இந்த 5x இந்த 2y கூட பெருக்கணும். அப்புறம் இந்த 5x இந்த 3 கூட பெருக்கணும். ஓகேவா? ஸோ 5x into 2y, 5x into 3, இப்படி ஸ்பிளிட் அப் பண்ணிக்கோங்க. 5x into 2y, இங்க இருக்கிற மைனஸ் ஆஸ் it is, 5x into 3. So இதை நீங்க டைரக்டாவே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 5 into 2 10 xy minus 5 into 3 15 x. அவ்வளோதான் எக்ஸ்பேண்ட் அப்படின்னா. ஸோ இந்த 5 எக்ஸை ரெண்டு டேர்ம் கூடையும் தனித்தனியாக பெருக்க வேண்டும். இந்த 5 எக்ஸுங்கிறது 2 ஒய்க்கும் சேர்ந்தது, 3க்கும் சேர்ந்தது. ஓகேவா? சரி, இதுல ரெண்டாவது சப்டிவிஷன் பார்க்கலாமா? இல்ல ரெண்டு, சரி ரெண்டே பார்க்கலாம். Minus 2p into 5p squared minus 3p plus 7. ஓகேவா? ஸோ இந்த மைனஸ் 2p யாருக்கெல்லாம் சொந்தமானவங்க? இந்த மைனஸ் 2p ஆனது 5pக்கு சொந்தமானவங்க, இந்த 3pக்கு சொந்தமானவங்க, இந்த 7க்கும் சொந்தமானவங்க இல்லையா? So minus 2p into 5p squared plus minus 2p into minus 3p plus minus 2p into 7. So இது ஃபர்ஸ்ட் டேர்ம் மைனஸ் தான். 5 into 2 10 p power 3. Minus into minus plus தான். So plus into plus plus 3 into 2 6 p power 2. Minus into plus minus 2 into 7 14 p. இவ்வளோதான் ஆன்சர். ஸோ அவங்கள கரெக்டாக பிரிச்சுட்டீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஸோ இதுல மூணாவது சப்டிவிஷன் எக்ஸ்பேண்ட்ல third subdivision 3mn into m cube n cube minus 5m squared n plus 7mn squared அப்படிங்கிறதான் question. So 3mn into m cube n cube minus 3m Plus 3mn into minus 5m squared n plus 3mn into 7mn squared. இப்போ நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணுங்க. 3 into 1 3, m power 4 n power 4, minus into plus minus 3 into 5 15, m cube n squared plus 7 3 21, m squared n cube. அவ்வளோதான். ஸோ இதுல நாலாவது சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணிட்டு வந்து எனக்கு ஆன்சர் கேட்க சொல்றீங்களா? இல்ல ஏதாவது வந்து அதுல இருந்து கொஷின் உங்களுக்கு ரெய்ஸ் ஆனா ஓகேவா? சரி, அஞ்சாவது கேள்வி, ஃபைண்ட் the product of அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோவைகள் கொடுத்திருக்காங்க. 2x plus 3 into 2x minus 4. So இந்த 2x ஆல இந்த டேர்மை மல்டிப்ளை பண்ணும், 3 ஆலையும் இந்த டேர்மை மல்டிப்ளை பண்ணும். ஓகேவா? ஸோ அப்போ 2x 2x minus 4 plus 3 into 2x minus 4. 2x into 2x minus 4 plus 3 into 2x minus 4. 2 into 2 4 x squared minus 4 into 2 8x plus 3 into 2 6x minus 3 12. So 4x squared minus 8xல 6x போனா மைனஸ் 2x minus 12. அவ்வளோதான். ஸோ நம்ம மல்டிப்ளை பண்றதுல ரொம்ப காஷியஸா மல்டிப்ளை பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இன்னொரு சம் போடுறேன் பாருங்க. இதுலயே நாலாவது சப்டிவிஷன், அது கொஞ்சம் பெருசா இருக்கும். 3 into x minus 5 into 2 into x minus 1. ஓகேவா?
ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி நீங்க ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறீங்க? நம்பர்ஸை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 3 into 2 into x minus 5 into x minus 1. So 3 2 6 இல்லையா? இப்போ இந்த x கூட இந்த எக்ஸையும் இந்த 1ஐயும் பெருக்கணும். இந்த 5 கூட இந்த எக்ஸையும் இந்த, ஓகேவா? 6 into x into x minus 1 minus 5 in x minus 1. So அப்போ 6 into x squared minus x, இது ஒரு டேர்ம், சரிங்களா? Minus 5x minus into minus plus 5, இது ரெண்டாவது டேர்ம். இப்போ பிராக்கெட் ஓபன் பண்றோம். X squared minus x minus 5x minus into plus, இங்க வந்து மைனஸ் இன்டூ மைனஸ், நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இங்க வந்து மைனஸ் ஏ தான் இருக்கணும். ஸோ அப்பதான் உங்களுக்கு இங்க பிராக்கெட் ஓபன் பண்ணணும். இப்போ பிராக்கெட் ஓபன் பண்ணும்போது தான் இது பிளஸ் 5 ஆக மாறும். இப்போ 6 into x squared 5 minus 5x minus x ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு மைனஸ் 6x plus 5. இப்போ இந்த 6 உள்ள போயிடுவோமா? 6x squared minus 36x plus 30. அவ்வளவுதான். புரிஞ்சுதா? சோ அடுத்தது ஆறாவது கணக்கு மிஸ்ஸிங், ஃபைண்ட் the missing டேர்மும், ஏழாவது கணக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கும். மிஸ்ஸிங் டேர்ம் பார்க்கலாம். மேட்ச் the following வந்து நம்ம எம்சிக்யூல பார்த்துப்போம். மிஸ்ஸிங் டேர்ம் வந்து இங்க பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஒரு கணக்கு பார்க்கலாம். பேலன்ஸ் இருக்கிறது நம்ம எம்சிக்யூல பார்ப்போம். சிக்ஸ்த்துல first question 6xy into dash is equal to minus 12x cube y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி உங்களுக்கு இப்ப டிவிஷன் பார்த்துருந்தோம், இன்னைக்கு நம்ம மல்டிப்ளிகேஷன் தான் பார்த்துருக்கோம். ஸோ டிவிஷன் பார்த்துருந்தோம்னா இதை வந்து நீங்க எடுத்து டிவைட் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியா வந்து இது எக்ஸ் ஸ்கொயர்டு, இது y to the power 0, y y cancel ஆயிடுக்கும். இங்க எக்ஸ்க்கு வந்து ஒரு எக்ஸ் போயிருக்கும். 6 1 6, 6 2 12 அப்படின்னு ஆயிருக்கும். ஸோ மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வர வேண்டிய விடை. இப்போ இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனீங்கன்னா இந்த மைனஸ் 12 எக்ஸ் கியூப் டேர்ம் கிடைக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பல்லுறுப்பு கோவைகளின் பெருக்கல் தான் பார்த்தோம். ஓருறுப்பு கோவையின் பெருக்கல், இருறுப்பு கோவையின் பெருக்கல், வகுத்தல் பார்க்கல. ஸோ அதனால இதை நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரைடே கிளாஸ்ல வந்து வகுத்தல் பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம வந்து எம்சிக்யூல பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயும் ஃபோர்த் கொஸ்டின்லயும் ஒரு ரெண்டு ரெண்டு சப்டிவிஷன் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். அது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு பார்த்ததனுடைய கான்செப்ட் புரியும். சேம் டைம் சிமுலேஷன்லயும் நீங்க உங்களுக்கு இருக்கிற நம்பர் ஷூட் பண்ணி கூட அதுல ஆன்சர்ஸ் அரைவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.